Hi குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் தாங்க பார்க்க போகிறோம். அதிகாரம் 14, ஒழுக்கம் உடைமை. வாங்க பார்க்கலாம் திருக்குறளும் பொருளையும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லா உயர்வையும் தரும். எனவே உயிரை காட்டிலும் மேலாக ஒழுக்கத்தை காக்க வேண்டும். பரிந்து ஓம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்து ஓம்பித் தேறினும் அஃதே துணை. பரிந்து ஓம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்து ஓம்பித் தேறினும் அஃதே துணை. உலகின் எல்லா நடைமுறைகளுக்கும் அடிப்படையாய் விளங்குவது ஒழுக்கம். எனவே அதை விரும்பி கடைபிடித்தல் வேண்டும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுள்ள வாழ்வு நம் குடும்பத்தை உயர்ந்த குடும்பங்களின் வரிசையில் சேர்க்கும். ஒழுக்கமற்ற வாழ்வு தாழ்ந்த பிறப்பிற்கு தள்ளிவிடும். மறப்பினும் ஒத்துக் கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். மறப்பினும் ஒத்துக் கொளல் ஆகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்றக் கெடும். அறநூல்களை மறந்து விட்டால் மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். அவை சொல்லும் ஒழுக்கத்தை மறந்துவிட்டால் பார்ப்பானேயானாலும் கெடுவது உறுதி. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உள்ளவனுக்கு வளர்ச்சி கிடையாது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு கிடையாது. ஒழுக்கத்தின் ஒழ்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் ஒழ்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கமின்மையால் வரும் உடல் மனத் துன்பங்களை உணர்ந்திருப்பதால் மன உறுதி உடையவர்கள் ஒழுக்கத்திலிருந்து பிறழ்வதில்லை.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுள்ள வாழ்வுக்கு உயர்வு உண்டு, ஒழுக்கமற்ற வாழ்வுக்கு எப்படியும் தண்டனை உண்டு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுள்ளவன் நன்மையை விதைத்து கொண்டு செல்கிறான், இன்பத்தை அறுவடை செய்கிறான். ஒழுக்கமற்றவனோ தீமையை விதைத்து துன்பத்தை அறுவடை செய்கிறான். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஒழுக்கமுள்ளவர்கள் வாய்த்தவறி கூட தீய சொற்களை பேச மாட்டார்கள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தோர் வகுத்த ஒழுக்கத்தை உணராதவர்கள் என்ன படித்திருந்தாலும் அறிவில்லாதவரே. இன்னைக்கு நம்ம பார்த்தது ஒழுக்கமுடைமை அதிகாரம் 14 தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.